வணக்கம். இன்னைக்கு யதார்த்தமாக ஒரு வீடியோ பார்த்தேன் யூடியூப்பில், சாரி ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் என்ன ஒரு தேவ ரகசியம்னா, ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி அப்பயே எனக்கு நம்ம என்றும் இளமையாக இருக்கணும், சாகவே கூடாது, என்றும் இளமையாக இருக்கணும், சாகவே கூடாது அப்படின்னு, இதுக்கு என்னடா பண்ணுறது, இதுக்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு என் மனசுக்குள்ளே ஒரு கற்பனை ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா திரைப்படங்கள் அந்த காலத்தில் வந்த திரைப்படங்கள் பூரா மாயாவி மந்திரங்கிந்திரம் அதிகமாக மூலிகைகளை பயன்படுத்தி சாகாமல் இருக்கிறதுக்காக உள்ள படங்கள் வந்து அப்போ அதிகம் வந்துச்சு. எனக்கு அந்த சிந்தனை வந்துச்சு. இன்னைக்கு அந்த வீடியோவில் என்ன போட்டிருக்காங்க நல்லா பாருங்க. அதாவது இதுவரை எனக்கு இந்த மாதிரி தெரியவே தெரியாது. நீங்கள் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தெரியாது. நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடியே $28,000, 1500 இல்லை, $28,000 நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடியே டெபாசிட் பண்ணிடணும். பண்ணிட்டு என்னுடைய உடலை நீங்க கெடாம பாதுகாப்பா வச்சுக்கிறணும். எப்ப இந்த விஞ்ஞான உலகத்துல இறப்பே இல்லாம மனிதன் இறக்காம இருக்கிறதுக்கு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறாங்களோ அப்ப எனக்கு உயிர் கொடுங்க அப்படின்னு நம்ம உயிரோட இருக்கும்போது எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துடணும். கொடுத்துட்டு காசையும் பணத்தையும் கட்டிடணும். எவ்வளவு? $28,000. அவங்க என்ன செய்வாங்க, ஒரு சில கெமிக்கல் போட்டு எப்படி ப்ராசஸ் பண்ணி பத்திரமா பாடம் பண்ணி வைக்கணுமோ வச்சிருப்பாங்க. இந்த விஞ்ஞான வளர்ச்சியில கொஞ்சம் கொஞ்சமா மனிதன் சாகக்கூடாது, செத்தவனை பிழைக்க வைக்கக்கூடிய ஐடியா எப்ப கண்டுபிடிக்கிறாங்களோ அப்போதைக்கு இந்த இதை பயன்படுத்தி அவங்கள பிழைக்க வைக்கிறது. இதுக்கிடையில பாதுகாக்க வச்சிருக்கும் போது உடம்புல உள்ள உறுப்புகள் கெட்டு போனாலோ அல்லது உருவங்கள் மாறி போய் இருந்தாலோ அந்த நிறுவனம் அவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்காதான். செத்தா செத்தது தானா, திரும்பி உயிர் வந்தாலும் அது அகோரமாக இருந்துச்சுன்னா அது அவங்க நிர்வாகம் பொறுப்பு இல்லையா. இப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டு $28,000 பிக்சட் பண்ணி உயிரோட இருக்கும்போது நம்ம எழுதி கொடுக்கணுமா. அதையும் நேரடியாக காமிச்சார். ஒரு உடல் எப்படி பாதுகாக்க வச்சிருக்காங்க அப்படின்னு லைவாக கொண்டே காமிச்சார் அந்த வீடியோவில். எனக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சு. இதே நேரத்தில் நான் பாருங்க, எனக்கு வந்து நம்ம யாரு, நம்ம ஏன் பிறந்தோம், நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியறதுக்கு முன்னாடி நான் வந்து என்றும் இளமையா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் ஒரு சில பாடங்களை நம்ம படிக்கும்போது, எது கண் கூட நேரடியாக பார்க்கும்போது, திருச்சி ஸ்ரீரங்கத்தில் அதாவது ராமானுஜர் இன்னமும் உயிரோட இருக்கிறாரா இல்லையா? நான் உயிரோட இருக்காருன்னு நான் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரியும், எல்லா விஞ்ஞானிகளுக்குமே தெரியும். காரணம் எப்படி நான் உயிரோட இருக்கிறாருன்னு சொல்றேன்னா, நான் இல்லை சொன்னதை நான் திருப்பி சொல்றேன் உங்கள்கிட்ட. அதாவது அவருடைய உடல்ல 6 மாசத்துக்கு ஒரு தடவை புனுகு சந்தனம் மட்டும் பூசுறாங்க, மற்றபடி சாப்பாடு கீப்பாடு எதுவுமே இல்லை. ஆனால் அவர் உடல் இன்னமும் கெடலை. கெட்டால் நல்லா பாருங்க, கெட்டால் வீசி போயிடும். நல்லா பாருங்க, ஒரு மனிதன் ஹோமா ஸ்டேஜில் இருந்தால் அவன் உடம்பு வீசாது. இதே நேரத்தில் அவன் இறந்து விட்டா வீச ஆரம்பிச்சிடும். 24 மணி நேரத்துக்கு மேலே தாங்காது, வீச நாத்தம் தாங்க முடியாது. அப்ப என்ன, எந்த அடிப்படையில் அவர் உயிரோடு இருக்காரு அப்படின்னா, நம்மளுடைய உச்சந்தலையில இருக்கக்கூடிய மூளை செயல்பட்டால், நல்லா கவனமாக சொல்ற கேளுங்க, இது வந்து நான் சொல்லலை, எனக்கு அறிவை புகட்டினவங்க சொன்னது. இந்த மூளைக்கு எவ்வளவு உணவு தேவையோ அதை நம்மளுடைய மூச்சு காற்றின் மூலியமா அந்த காற்றில் உள்ள சத்துக்களை இந்த மூளை கிரகிச்சு இந்த மூளைக்கு தேவையான சத்துக்கள் அந்த காற்றில் எடுத்துக்கிறோம். அந்த அடிப்படையில் இவர் எப்ப ஒரு பசி எடுக்குதோ அப்ப லைட்டா ஒரு மூமெண்ட்டு, ஒரு சுவாசத்தை உள்ள வாங்கி அவர் சேமிச்சுக்கிட்டு இந்த உடலை 1052 வருஷத்துக்கு மேலா 1052 வருஷம் இன்னமும் அவர் உயிரோடு இருக்கிறார். இவர் பரவாயில்ல, இதை கூட நம்ப முடியாது. ரஜினிகாந்த் பாபா படத்துல போய் நேரடியாக சொன்னாங்கல்ல, தத்ரூபமாக சொன்னார்ல, பாபா இப்படி 2000 வருஷமா உயிரோட இருக்காங்க அப்படின்னு சொன்னார்ல, அதையும் ரஜினிகாந்த் அவர்கள் நேரடியாக போய் பார்த்துட்டு வந்தார்ல. அதனால தானே இப்பேற்பட்ட ஒரு மகானுக்கு ஈக்குவலா உள்ள ரஜினிகாந்தே இன்னைக்கு ரிஷிகேசுக்கு போய் தியானம் பண்ணதுக்கு போறாரு. அது மட்டும் இல்லை, இமயமலையில எத்தனையோ சித்தர்கள், நல்லா பாருங்க, நம்ம போனோம்னா செத்து போவோம் அந்த குளிர்ல. ஆனால் மழை, குளிர், வெயில், பனி எதுவாயும் நல்லா பாருங்க, அது வந்து வெந்ததை தின்று விதி வெந்தா சாகிறவனுக்கு தான் பனியும் வெயிலும் தட்பவெட்ப சூழ்நிலை. ஆனா சித்தர்களுக்கு அது அல்ல. இன்னமும் குகைகள்ல, இமயமலை குகைகள்ல சித்தர்கள், நம்ம நாட்டு சித்தர்கள் வாழ்றாங்களா வாழலையா? போகர் ஆகாயத்துல பறந்தாரா பறக்கலையா? ஃப்ளைட்டு பறக்கிறது விஞ்ஞானம். ஆனா மனிதர் பறந்தாரா பறக்கலையா? அவர் தானே இந்த உலகத்துல வந்து மிகப்பெரிய உலகத்தில் உள்ள எல்லா நாட்டு விஞ்ஞானிகளும் பழனிமலையில வந்து டென்ட் போட்டு போகர் செஞ்ச நவபாசன சிலையை செய்ய முடியுமா சொல்லுங்க? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த போகர் செஞ்ச நவபாசன சிலையை இந்த உலகத்தில் உள்ள எல்லா நாட்டு விஞ்ஞானிகளும் சந்திராயன் கண்டுபிடிச்சாங்க, எங்கெங்க விண்வெளியில போய் எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அவர் செஞ்ச நவபாசன சிலையை எல்லா நாட்டு விஞ்ஞானிகளும் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. காரணம், விஞ்ஞானத்துக்கு அது கட்டுப்படாது. மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் இருக்கும் இடத்துல தான் அது கட்டுப்படும். அந்த மாதிரி அதனால தான் அவர் ரசத்தை, பாதரசத்தை ஒன்பது வகையான இதுகள் மூலியமா, நவபாசனங்கள் மூலியமா அந்த முருகன் சிலையை செஞ்சு வச்சு எத்தனை கோடி மக்கள் பயன்பெற்றிருக்காங்க. அதையும் சுரண்டி சுரண்டி எய்ட்ஸ் நோய், கேன்சர் நோய், எல்லா நோய்க்கும் கொண்டு போய் அதையும் இப்போ உபயோகிச்சுட்டாங்க. நாடு விட்டே நாடு கத்த பார்த்தாங்க. அது ஏதோ இறைவன் செயலால அந்த இடத்த விட்டு எல்கையை விட்டு போக விடாம போகர் பண்ணிவிட்டார். சரி, இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வர்றோம். ஸோ அதாவது மெய்ஞானம், நம்மளுடைய இந்த உலகத்துக்கே மெய்ஞானத்தை கண்டுபிடிச்சது யாரு? நம்மளுடைய சித்தர்கள், நம்மளுடைய தமிழகத்து சித்தர்கள். அந்த அடிப்படையில் நம்ம இது ஒன்று, அதாவது மரணம், இப்போ இதெல்லாம் அடிப்படை என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இவங்க வந்து $28,000 செலவழித்து அவங்க உடம்பை பாதுகாத்து எப்பயாவது விஞ்ஞானத்தில் உயிரோட இருக்கிறதுக்கு ஆசைப்பட்டாங்கன்னா அதுக்கும் பதிஞ்சிருக்காங்களாம். பதிஞ்சு ஆளுகள் பதிஞ்சு இப்போ உடம்பை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்களாம். அதெல்லாம் எதுக்குங்க? எதுவுமே இல்லாமல் இப்போ எத்தனாயிரம் டாலர் போட்டு செலவழிச்சிருக்காங்க இப்போ ராமானுஜர் இது உடம்பை. அதெல்லாம் இல்லை, எதுவுமே இல்லை. தியானத்தின் மூலியமாக, மூச்சு பயிற்சியின் மூலியமாக நம்ம உடம்புல உள்ள குண்டலி சக்தியை கிளப்பினால் நம்மளுடைய உடல் என்றும் அழியாது. அழியும், ஆனால் அழியாது. எப்படின்னா, நம்மளுடைய ஊழ்வினை கர்மவினை அழியும் போது நம்முடைய உடல் அழியவே அழியாது. அந்த காலத்துல மம்மிகள் மம்பானைகளை வச்சு மம்மிகள் பதப்படுத்தினாங்கல்ல, அதே மாதிரி நம்மளுடைய உடலை ஆ என்பது ஆத்மா, லயம் என்பது சரீரம், ஆலயம் என்பது சரீரம், உள்ளம் பெருங்கோவில், ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புனலைந்தும் காணா மணி விளக்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய இன்ன தெய்வம் இன்னது அப்படின்னு சொல்லலை. ஸோ நம்மளுடைய உடலை நம்ம அழியாமல் பாதுகாக்க நம்மளால் முடியும். அதற்கான சித்தர்கள் எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. அதை பூரா நான் ஏற்கனவே யூடியூப்ல 400 வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். நம்மளும் அந்த வழியில போகணும். ஏன்னா நம்மளுக்கு இன்னைக்கு வழிகாட்ட ஆட்கள் இல்லை, வழிகாட்ட தெரிஞ்சவங்களும் வந்து வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ நம்ம உங்களுக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் யார் தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா வெளியில் வந்து சொல்லுங்க. நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம் அகில உலகமும் பரவணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.